Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ஒரு 6 செட்டு நான் வந்து நர்ஸ் யூனிஃபார்ம் ட்ரெஸ் தான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேண்ட் வந்து ஒன்று ஸ்டிச் பண்ண வேண்டியது இருக்குது. இன்றைக்கி பிளாக் தான் இது. இன்றைக்கி சண்டே இல்லைங்களா? இன்றைக்கி காலையிலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி நமக்கு அந்த குழந்தைங்க ஸ்கூல் போகிற ஒர்க்கும் இல்லை, அதுவும் இல்லாமல் புரட்டாசி அப்படிங்கிறதுனால நான்வெஜ் சமைக்கிற வேலையும் இல்லை. காலையிலே சீக்கிரமாக கிச்சன் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஸ்டிச் பண்ண 9 மணிக்கெல்லாம் உட்காந்துட்டேன். இதுவே நேரம் அப்படிங்கிற பாருங்களேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நைட்டே வந்து நான் நேற்றே வந்து இந்த 6க்கும் வந்து கட்டிங்கும் போட்டு எடுத்து வச்சிட்டேன். நேற்றும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த நர்ஸ் யூனிஃபார்ம் ட்ரெஸ் தான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஆனால் வந்து அது எப்படி பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொருத்தராக எடுத்து ஒவ்வொரு அளவு மெஷர்மெண்ட் எடுத்து ஒவ்வொன்றையும் கட் பண்ணி எடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி ஒரு செட்டை தைச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு அளவு இன்னொரு அளவு கட் பண்ணி அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணேன். ரொம்ப டைமிங் அதிகமாகிற மாதிரி இருந்தது. அதனால தான் வந்து சரி நம்ம கட் இதுவரையும் பண்ணினதே போதும், இதுக்கு மேலே வந்து நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சிடலாம் ஃபஸ்ட்டு, நாளைக்கு வந்து எல்லாமே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இன்றைக்கி சாயந்தரமாக வந்து நான் இதை வந்து டெலிவரி கொடுக்க வேண்டியது இருக்குது. அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஸ்டிச் பண்ண எடுத்து சாயந்தரமாக 7 மணிக்கெல்லாம் வந்து டெலிவரி வந்து கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால தான் வந்து ஃபஸ்ட்டு நம்ம எல்லாமே கட்டிங் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ஸ்டிச் பண்ணுறது ரொம்ப ஈஸி. மிஷினை விட்டு எந்திரிக்கவே தேவையில்லை. நம்ம வந்து அப்படியே கை போன போக்கில் நல்லா ஸ்பீடாக வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா நமக்கு வந்து இது மெத்தடோட ஸ்டிச்சிங் மெத்தடெல்லாம் ஒன்று தான், ஆனால் வந்து அளவுகள் தான் வந்து வேறு வேறு. அதனால நான் அளவு மாறி போயிருமோ அப்படிங்கிறதுனால தான் வந்து ஒவ்வொருத்தராக கட் பண்ணி கட் பண்ணி நான் ஸ்டிச் பண்ணேன். மற்றபடி இந்த யூனிஃபார்ம்ஸ் கலர் எல்லாமே ஒன்று தான், அளவு மட்டும் மாறிடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒவ்வொருத்தராக கட் பண்ணி அவங்களோட நேம் மென்ஷன் பண்ணி கட்டிங்கில் வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி ஸ்டிச் பண்ணுறப்பயே அப்படி தான் ஒவ்வொரு நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க இல்லைங்களா, மார்னிங்கே நான் ஸ்டிச் பண்ண உட்காரப்பயே வந்து ஒரு 5 பாபின் என்கிட்ட இருக்குது. 5 பாபின்லேயும் நூல் வந்து சேம் கலர் நூல் சுற்றி எடுத்துக்கிட்டு இதில் வந்து எனக்கு இடையில ஒன்றே ஒன்றுக்கு மட்டும்தான் நூல் மாற்றி தைக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேட்ச் ஒன்று அட்டாச் பண்ணணும், அந்த பேட்சுக்கு மட்டும் நூல் மாற்றணும். ஆனால் வந்து நான் என்ன பண்ணேன்னா ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஸ்டிச் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக அந்த பேட்சுக்கு நம்ம ஒரே தடவை நூல் போட்டு அந்த பேட்சை மட்டும் அது மேலே அட்டாச் பண்ணிடலாம், நமக்கு அப்போ டைமிங் வந்து கொஞ்சம் கம்மியாகும் அப்படின்னு பிளான் போட்டு நான் வந்து இதை ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்க அப்படின்னா இது என்கிட்ட ஆர்டர் கொடுக்கும்போது எனக்கு வந்து இதை ஸ்டிச் பண்ணவே தெரியாது. அதாவது நான் இந்த பேண்ட்டு கட்டிங் மாடல் எல்லாமே தெரியும், ஆனால் இது நாள் வரையும் இந்த நர்ஸ் யூனிஃபார்ம் வந்து நான் வந்து ஸ்டிச் பண்ணதே கிடையாது. கொஞ்சம் தயக்கமாக தான் இருந்தது. அதுவும் இல்லாமல் எனக்கு அளவு கொடுத்த ட்ரெஸ் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட் பேண்ட்டு, டிஷர்ட்டு அந்த மாதிரி தான் கொடுத்தாங்க. காட்டன் கிளாத்தாக இருந்தால் கூட நமக்கு வந்து கரெக்டாக அளவு எடுக்க வரும். ஆனால் வந்து நைட் ட்ரெஸ் கொடுக்கும்போது அந்த பேண்ட்டே வந்து டைட் ஃபிட்டிங்கில் இருக்கும். அப்போ நம்ம வந்து நான் ஒரு கெஸ்ஸிங்கில் அது வந்து லூஸாக கொஞ்சம் வச்சு ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்னு பண்ணேன் அப்படின்னா அது வந்து கொஞ்சம் ஒரு 2-3 செட் எல்லாமே வந்து நான் தைச்சி கொடுத்தது எல்லாமே ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி தான் இருந்தது. லூஸ் வந்து கை 1 இன்ச்சு 2 இன்ச்சு அந்த மாதிரி பிடிக்கிற மாதிரி தான் இருந்தது. அதெல்லாமே ட்ரையல் பார்த்துட்டு தான் வந்து இப்போ நெக்ஸ்ட்டு செட் வந்து ஸ்டிச் பண்ணுறாங்க இவங்க. ஏன்னா அந்த அந்த கரெக்ஷனும் நான் வந்து நேற்று வந்து பண்ண வேண்டியதாக இருந்தது. அதனால தான் வந்து மற்ற வீடியோஸ் எதுவுமே வந்து நம்ம சேனலில் போட முடியல வீடியோஸு. இதுதான் ரீசன். இதுதான் வந்து நான் இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட் வந்து ஃபுல்லாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சாச்சு. பேண்ட்டு வந்து இந்த கட்டிங் மாடல் ரொம்ப ரொம்ப ஈஸி. சரி, இது வந்து யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நம்ம வந்து போடலாம். நம்ம வந்து யாருக்காவது தேவை அப்படின்னா சொல்லுங்கள். நான் வந்து இதோட கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன் டீட்டெயிலாக சொல்லி தெளிவாக. இது வந்து நான் இன்றைக்கி எவ்வளோ ஸ்டிச் பண்ணேன் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த பிளாக்கு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் காலையில் 6 செட்டு கட் பண்ணி வச்சுட்டு ஒரு செட்டுக்கு ஒரு 1 மணி நேரம் 2 மணி 1.5 மணி நேரம் அப்படி தான் வந்து கணக்கு போட்டேன். ஒரு 1 மணி நேரம் நமக்கு கிடச்சதுன்னா கூட 6 செட்டுக்கும் 6 மணி நேரம் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இடையில எப்படியா இருந்தாலும் நமக்கு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் வந்து ஸ்டிச் பண்ணுவோம். அதனால 9 மணிக்கு உட்காரும் போதே வந்து 10 11 12 1 2 3 3 மணி 4 மணிக்கெல்லாம் முடிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் பிளான் பண்ணினேன். இடையில கொஞ்சம் கரண்ட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எனக்கு வந்து அந்த 6வது செட்டு தைச்சு கொஞ்சம் தான் இருக்குது. ஆனால் அது முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு கொஞ்சம் ரொம்ப பேக் பெயினாக இருந்தது அப்படின்னு நான் கொஞ்சம் நேரம் படுத்துட்டேன். கஸ்டமர்கிட்ட கேட்டதுக்கு அவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு 7 மணிக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி சொன்னாங்க. அதனால தான் வந்து சரி கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமே தைக்கலாம் அப்படின்ட்டு நான் வந்து வச்சுட்டேன். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பேண்ட் எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு ஸ்டிச்சிங்கை முடிச்சுட்டு லாஸ்ட்டாக தான் வந்து பேண்ட்டுக்கு நான் ஓவர்லாக் போட்டேன். அதனால வந்து அப்போ நான் எந்திரிக்க கிடையாது. டாப் தைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டருக்கும் கையுக்கும் கையோட நான் வந்து ஓவர்லாக் போட்டுட்டேன். சைடு தையல் ஓவர்லாக் மட்டும் வந்து கடைசியாக போட்டுக்கலாம் அப்படின்ட்டு விட்டுட்டேன். இடையில அந்த 2க்கு மட்டும் எந்திரிச்சிட்டு, ஏன்னா அதையும் கடைசியாக போட்டோம் அப்படின்னா அது வந்து நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால அந்த ஷோல்டர்லையும் ஷோல்டர் வந்து நம்ம இப்படி தைச்சிட்றோம், அப்புறம் கை ஜாயின் பண்ணதுக்கப்புறமே நமக்கு வந்து ஷோல்டர் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், தையல் போட முடியாது அப்படிங்கிறதுனால ஷோல்டருக்கும் கையுக்கும் வந்து கையோட நான் வந்து ஓவர்லாக் போட்டு எடுத்துக்கிட்டேன். போட்டு எடுத்துகிட்டு அப்படியே பட பட படன்னு வந்து நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். நான் கெஸ் பண்ண மாதிரியே ஒரு 3:45 வந்து 4 மணிக்கெல்லாம் முடிக்கிற ஸ்டேஜ் தான். ஆனால் வந்து முடியல, கொஞ்சம் ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சு. அதனால நான் போய் கொஞ்ச நேரம் ஒரு 1/2 மணி நேரம் படுத்து எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறமே வந்து பேலன்ஸ் கொஞ்சத்தையும் இந்த பேலன்ஸ் கொஞ்சத்தையும் நான் வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமேலு ஓவர்லாக் எல்லாம் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமே வந்து அந்த பேட்ச் வந்து அட்டாச் பண்ணிவிட்டு இதை வந்து எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேக் நெக்குக்கு நம்ம நார்மலாக வந்து எப்படி பீஸ் கொடுத்து தைப்போமோ அந்த மாதிரி பீஸ் கொடுத்து கிராஸ் பீஸ் கொடுத்து வந்து நெக்கை க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த ஒன் சைடு மட்டும் ஒரு பக்கம் மடித்து தைச்சு அதுக்கப்புறமேலு வந்து நான் இந்த மாதிரி நெக்குக்கு பீஸ் கொடுத்து வந்து ஸ்டிச் பண்ணிக்கிறேன். இது ரொம்ப மொத்த கிளாத் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து இதுக்கு எதுவுமே வந்து இது கொடுக்க தேவையில்லை. இந்த கிராஸ் பீஸ் மட்டும் வச்சு கொடுத்தோம்னாவே போதும். பேக்கெட் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வந்து நம்ம பேக்கெட்டுக்கு நான் வந்து 6க்கு ரெடி அளவு 6 இன்ச்சும் இந்த தையலுக்கு போக வந்து ரெண்டு சைடும் வந்து மொத்தமாக 6.5 இன்ச் வந்து எடுத்திருந்தேன். ஏன்னா கால் கால் இன்ச் போக 6க்கு 6 சைஸ் வந்து பேக்கெட் வர மாதிரி. அதுவும் வந்து ஒரு சிலரோட பாடிக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் முன்ன பின்ன வந்து வரும். கொஞ்சம் லீனாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் அதே 6 6 சைஸ் வந்து நம்ம பேக்கெட் வைக்க முடியாது இல்லைங்களா? அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாத்தையுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ண ஒட்டுக்கா ஸ்டிச் பண்ணங்காட்டி தான் வந்து நான் இன்றைக்கி வந்து ஒட்டுக்கா காலையிலேருந்து ஈவினிங்குள்ளே வந்து நான் இந்த 6 செட்டு ட்ரெஸ்ஸுமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. இந்த ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு எப்படி கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கஸ்டமர் வந்து ஒருத்தங்க கிட்ட நம்ம சொல்லி வச்சுருந்தோம், ரெகுலராக தைப்பாங்க. அவங்கள்ட்ட வந்து ஏதாவது ஸ்டிச் பண்ணணுன்னா சொல்லுங்கள், நாங்களே வந்து வாங்கிட்டு போயிடுவோம், நாங்களே வந்து கொண்டு வந்து கொடுத்துருவோம். யாராவது தேவைப்பட்டால் கேட்டாலுமே வந்து ஃபோன் நம்பர் கொடுங்க அப்படின்னு வந்து சொல்லி வச்சுருந்தோம். அவங்களுக்கு வந்து திடீர்னு வந்து எங்கள் ஞாபகம் வந்தது, இவங்க வந்து இந்த நர்சிங் கோர்ஸ் காலேஜ் இருக்குது இல்லைங்களா, அதில் வந்து ஹாஸ்டலில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அதனால் அங்கே ஹாஸ்டலில் இருக்கிற பொண்ணுங்கிட்ட எல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணணும்னு அவங்க கேட்டிருப்பாங்களாட்டிருக்குது. அதனால இந்த மாதிரி வந்து அவங்களே வந்து வாங்கிக்குவாங்க, நான் கால் பண்ணுறேன் கேட்குறேன் அவங்கள்ட்ட தைக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரி, நான் வந்து ஃபஸ்ட்டு கேட்கங்காட்டி இதுக்கு முன்னாடி இது மாதிரி ஸ்டிச் பண்ணது கிடையாது. அதனால வந்து சரி ஓகேங்க தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நர்சிங் ட்ரெஸ் தானே தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் வந்து அது எந்த மாடலில் இருந்தாலும் சரி நம்ம வந்து தைச்சு கொடுத்துடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நான் வந்து சொல்லிட்டேன். அவங்க வந்து ஒரு பிக்சர் சென்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணும், பேண்ட் எப்பயும் போல் நீங்கள் வந்து நார்மல் பேண்ட்டு தான், டாப் மட்டும் நம்ம வந்து சுடிதாருக்கு தைக்கிறோம் இல்லைங்களா, அதுவே வந்து அரை கை அரை இதாக வந்து வரும் டாப்பு, அவ்வளோதான், ரொம்ப ஈஸி தான் அப்படின்னு சொல்லி அவங்களே சொன்னாங்க. சரி ஓகே நீங்கள் வந்து கொடுங்க, அளவெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, யார் யார் கொடுக்குறாங்களோ அவங்களோட பேர் இதெல்லாமே வந்து அதில் எழுதி தனியாக கொடுத்துருங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் ரெண்டு பேர்னா நமக்கு வந்து தெரியும், ஒரு நாள் கொஞ்சம் நிறைய பேர் இருக்கிறப்ப நம்ம வந்து அதை தனித்தனியாக மெஷர்மெண்ட்டு இதெல்லாமே பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எங்கள் வீட்டுக்கார் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கோம் வாங்கன்னு சொல்லி கால் பண்ணங்காட்டி அவர் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அப்புறம் நான் வந்து அவங்கள்ட்ட ஃபோன் பண்ணி எல்லாத்துக்கிட்டையுமே வந்து கேட்டுக்கிட்டேன், உங்களோட அளவு ட்ரெஸ்லேருந்து என்னென்ன அளவு நம்ம வந்து எடுக்க, கை வந்து ஹைட் இது போதுமா, லூஸ் இது போதுமா, இதோட டாப்போட ஹைட்டு போதுமா, பேண்ட் இறக்கம் போதுமா, லூஸ் கரெக்டாக இருக்கா நீங்கள் இப்போ அளவு கொடுத்துருக்கிறதுல. ஏன்னா என்கிட்ட கொடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்து எல்லாமே வந்து நைட் ட்ரெஸ்ஸாக தான் கொடுத்தாங்க. சாக்ஸு, டிஷர்ட்டு இந்த மாதிரி தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அதுவே வந்து பனியன் கிளாத்தாக இருக்கிறப்ப நம்ம வந்து அதுலேருந்து கொஞ்சம் கூட குறைய வைக்கணும் அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட்டு வந்து நான் தைச்சு கொடுத்துட்டேன். அதில் வந்து ஆல்ட்ரேஷன்லாம் சொல்லியிருந்தாங்க, கை வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்குது, லூஸாக இருக்குது, டாப் வந்து கொஞ்சம் இறக்கம் வேணும், பேண்ட் இன்னும் கொஞ்சம் இறக்கம் வேணும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கையை 2 இன்ச் இறக்கம் உள்ளே விட்டுருந்தேன். டாப்பும் பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச் இறக்கம் விட்டு தான் வந்து நான் ஸ்டிச் பண்ணேன். சைடு லூஸும் பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச் விட்டு தான் நான் வந்து கட் பண்ணேன். பேண்ட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா 2 இன்ச் இறக்கம் விட்டு தான் நான் வந்து கட் பண்ணேன். உள்ளார வந்து அந்த லூஸும் வந்து 2 இன்ச் விட்டு தான் வந்து நான் கட் பண்ணேன். டாப்லேயும் 3 3 தையல் போட்டு கொடுத்தேன், பேண்ட்லேயும் 3 3 தையல் போட்டு கொடுத்துட்டேன். சப்போஸ் இந்த மாதிரி ஏதாவது ஆர்டர் பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம அது பண்ணி கொடுக்கறதுக்கு நமக்கு உள்ள துணி வேணும் இல்லைங்களா, அதுக்காக தான் அது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அடுத்தது அவங்களுக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்ததுமே இதே மாதிரி தான். கைக்கும் வந்து 2 இன்ச் இறக்கம், 2 இன்ச் உள்ள துணி, கீழே டாப்பு, பாட்டம், இது மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம வந்து இந்த மாதிரி செட்டாக தைக்கும்போது யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸுன்னா நம்ம வந்து கொஞ்சம் பட்டையாக தான் வந்து மடித்து தைக்கணும். அதனால் வந்து நீங்கள் ஒரு 2 2 இன்ச் வந்து தாராளமாக உள்ளார விட்டே வந்து தைக்கலாம். எனக்கு இந்த ஆர்டர் வந்து இப்படி தான் வந்து கிடச்சிது. நான் வந்து இதை தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, எனக்கு வெறும் ப்ளவுஸு இது மட்டும்தான் தெரியும், இது தைக்க தெரியாது அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா எனக்கு வந்து இன்றைக்கி இந்த ஆர்டர் வந்து கிடச்சிருக்காது. இந்த ஆர்டர் கிடச்சதுல எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து ரெகுலர் கஸ்டமரோட தான் வந்து தைக்கணும். ஏன்னா அவங்களையும் வந்து நம்ம எதுவுமே அவங்களுக்கும் சொல்ல முடியாது. இந்த ஆர்டர் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அவங்களையும் நம்ம பெண்டிங் வைக்க முடியாது. அதனால நான் வந்து ரெண்டையுமே கலந்து தான் வந்து செஞ்சிட்ருந்தேன். கொஞ்சம் அப்படியே மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாமே வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கொஞ்ச நேரம் அது மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நான் வந்து ஸ்டிச் பண்ணேன். ஏன்னா வந்து கேட்கும்போது அவங்க வந்து நீங்கள் ஒரு ஈவினிங் 7 மணிக்காட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா என்னால் சுத்தமாக ஒன்றுமே முடியாது, ரொம்ப டயர்டாக தான் இருக்கும். எத்தனை நாள் வந்து வேலை இல்லை அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய கஸ்டமர்ஸ் இல்லை அந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து நினச்சிருப்போம். ஆனால் அந்த மாதிரி வரும்போது நம்ம அதை திருப்பியும் வந்து வேல்யூ பண்ணிக்கிறதே இல்லாமல் நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துடுறோம். ஒரு சிலர் பார்த்திங்க அப்படி தான் இருக்காங்க. நானும் ஒரு சில டைம் அந்த மாதிரி தான் இருந்தேன். அதுக்கப்புறம் தான் வந்து நிறையா ரியலைஸ் பண்ணி நான் வந்து என்னையவே வந்து திருத்திக்கிட்டேன். அதுக்காக தான் சொல்கிறேன், நமக்கு வந்து எப்போ எப்படி ஆர்டர் வரும்னு தெரியாது. நம்ம தைச்சு கொடுக்குற ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கஸ்டமர் அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த ஒரு கஸ்டமரை 10 கஸ்டமராக மாற்றுறதும் நம்ம கையில் தான் இருக்குது. அந்த ஒரு கஸ்டமர் இல்லாமல் போகிறதும் நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் பேசுகிற விதம் தான், அதுவும் இல்லாமல் நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குற முறை தான். நீங்கள் ஸ்டிச் பண்ணி கொடுக்குறது அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்க வந்து உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப வந்து கொடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ஒர்க்குமே முடிச்சிட்டேன். மணி வந்து 5:40 38 வந்து ஆகுது. எல்லாத்துக்கும் வந்து நான் இன்னும் ஓவர்லாக் வந்து போட்டு எடுக்கணும். போட்டு எடுத்துட்டு பேட்ச் வச்சு அட்டாச் பண்ணிட்டேன். ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட அவுட்லுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து இந்த நர்சிங் ட்ரெஸ் வந்து இருக்கும். ஒரு சிலருக்கு மட்டும் வந்து நான் ஸ்ட்ரைட் பேண்ட் வந்து கட்டிங் போட்டிருந்தேன். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த எனக்கு நார்மல் பேண்ட் மாதிரி வேணால் நீங்கள் ஸ்ட்ரைட் பேண்ட் மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னாங்க. அவன் அந்த மாதிரி கேட்டவங்களுக்கும் அந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டேன். இது வந்து உள்ளார எலாஸ்டிக் பதிலாக நம்ம வந்து நாடாக தான் வச்சுருக்குறோம். ஏன்னா எலாஸ்டிக் வேணும் அப்படின்னாலும் எலாஸ்டிக் வச்சுக்கலாம். ஆனால் டெய்லி யூஸ் போடும்போது எலாஸ்டிக் வந்து ரொம்ப கொஞ்ச நாளில் லூஸ் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நாடாவே வச்சுட்டேன். இப்போ எல்லாமே வந்து அவங்கவுங்க பேர் போட்டு கவரில் வந்து நான் வந்து போட்டு கொடுத்துட்டேன். ஏன்னா வந்து நிறைய பேர் இருக்கிறதுனால மாறி போயிடும் அப்படிங்கிறதுனால சைஸ் எல்லாமே வந்து ஒரு இதே தானே இருக்கும் அப்படிங்கிற ட்ரெஸ்ஸு கலர்ஸ் எல்லாமே ஒன்று தான், ஆனால் பேர் வந்து மாறி சைஸ் மாறிடுச்சுன்னா வம்பா போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போய் கொடுக்கும்போது அவர் கொஞ்சம் வந்து குழம்பிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்கவுங்களது எல்லாமே தனித்தனியாக நான் வந்து போட்டு கொடுத்துட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.